யூட்டன் போடும் முக்கிய கட்சி amithshaவின் அதிரடி மூவ் ஆரம்பம். பத்தி எரிய போகும் தமிழக அரசியல் களம். திமுகவை கட்டம் கட்டும் பாஜக. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணி உருவாக்க வேண்டும் என்பதில் amithsha தீவிரம் காட்டி வருகிறார். அதற்காகவே ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியை வலியுறுத்தி வருகிறார். அதோடு விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் அழைப்பு விடுத்தார். ஆனால் அவரது திமுக பாஜக கட்சிகளுடன் மட்டும் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று கூறிவிட்டார். இப்படியான நிலையில்தான் கடந்த சனிக்கிழமை கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சாரத்தில் ஏற்பட்ட உயிர் பலி அக்கட்சியை நிலை தடுமாற வைத்திருக்கிறது. தங்களை காலி பண்ண நேரம் பார்த்து கொண்டிருந்த திமுக தற்போது தங்களது பிரச்சாரத்தை பயன்படுத்த தொடங்கிவிட்டது என்பதை புரிந்து கொண்ட விஜய் அடுத்த கட்ட அரசியலை எப்படி தொடங்குவது என்பது தெரியாமல் விழிப்புதுங்கி போய் நிற்கிறார். இந்த நேரத்தில் தான் மத்திய உள்துறை அமைச்சகம் கரூர் விபத்து குறித்து தமிழக அரசிடம் அறிக்கை கேட்டது. அதோடு இதில் சம்பந்தப்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்திடமும் அறிக்கை கேட்கப்பட்டுள்ளது. இப்படி டெல்லி மேலிடம் தங்கள் பக்கம் திரும்பியிருப்பது விஜய் வட்டாரத்துக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி என்று சொல்லி வந்த தன்னை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இரண்டு பக்கமும் வைத்து நசுக்கி விடுவார்களோ என்று ஆட்டம் கண்டு கிடக்கிறாராம் நடிகர் விஜய். இந்த நேரத்தில் பாஜகவின் ஆதரவாளராக இருக்கும் ஆடிட்டர் குருமூர்த்தியை தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த சில நிர்வாகிகள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். இந்த சந்திப்பில் விஜயும் பங்கேற்குமாறு அவர் அழைப்பு விடுத்த நிலையில் தற்போது இருக்கிற சூழ்நிலையில் சந்திப்பு வேண்டாம், இன்னொரு முறை சந்திக்கிறேன் என்று அவர் கூறியுள்ளார். குறிப்பாக டெல்லி பாஜகவை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார்கள். ஆனால் இதற்கு இதுவரை விஜய் பிடிகொடுக்காமல் இருந்த போதும் இப்போது அவருக்கு நெருக்கடியான நிலை ஏற்பட்டுள்ளது. திமுகவின் இந்த அட்டாக்கிலிருந்து தப்பிக்க டெல்லி பாஜகவோடு இணைவது மட்டுமே தமிழக வெற்றிக் கழகத்தை பாதுகாக்க முடியும் என்று விஜய் வட்டாரமும் கருதுகிறதாம். அதேபோல் மத்திய அமைச்சர் amithshaவும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விஜயை பாஜக பக்கம் திருப்புவதற்கு அடுத்த கட்ட நகர்வுகளை தொடங்கி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் ஆடிட்டர் குருமூர்த்தியும் திமுகவின் அட்டாக்கிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் டெல்லி மேலிடம் நினைத்தால் மட்டுமே உங்களை பாதுகாக்க முடியும். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி amithshaவிடம் சரண்டர் ஆகிவிடுங்கள். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள் தமிழக வெற்றிக் கழகத்தை திமுக ஒரு வழி பண்ணிவிடுவார்கள் என்று அவர் எச்சரிக்கை கொடுத்துள்ளாராம். இந்த கரூர் சம்பவத்திலேயே தவெக மீது மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தி விட்டார்கள். அதனால் இது போன்ற சந்தர்ப்பங்களில் டெல்லி மேலிடத்தின் அனுகிரகம் உங்களுக்கு இருந்தால் மட்டுமே கட்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும் என்று விஜய் தரப்புக்கு சில அறிவுரைகளை சொல்லி அனுப்பியிருக்கிறாராம் ஆடிட்டர் குருமூர்த்தி. அதையடுத்து விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த சிலர் டெல்லி சென்று மத்திய அமைச்சர் amithshaவை சந்திப்பதற்கும் திட்டமிட்டுள்ளார்களாம். அதனால் இந்த கரூர் சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கணக்குகளை மீண்டும் மாற்றியமைக்கப் போகிறது.
குறிப்பாக மூன்றாவது சக்தியாக உருவெடுப்போம் என்று கூறி வந்த விஜய்க்கு இந்த சம்பவம் சிக்கலை உருவாக்கிவிட்டதால் அடுத்தடுத்து திமுகவின் எதிர்வினை இன்னும் கடுமையாக இருக்கும். அதனால் திமுகவுக்கு எதிரணியில் நாம் இருந்தால் மட்டுமே நம்மை அரசியலில் தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று சில சீனியர்களும் விஜய்க்கு அட்வைஸ் கொடுத்திருப்பதால் கூடிய சீக்கிரமே amithshaவை விஜய் சந்திப்பார் என்றும் கூறப்படுகிறது. எப்படி பாஜகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொல்லி வந்த எடப்பாடி பழனிசாமி அடுத்த சில மாதங்களிலேயே டெல்லி சென்று பாஜகவுடன் கூட்டணி டீல் போட்டாரோ, அதே போல்தான் பாஜக எங்கள் கொள்கை எதிரி என்று கூறி வந்த விஜயும் இன்னும் சில மாதங்களில் டெல்லி சென்று பாஜகவுடன் டீல் போட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதற்கான சூழல் தான் தற்போது தமிழக அரசியலில் ஏற்பட்டிருக்கிறது. அடுத்த செய்தி, தவெக புள்ளிகளை தட்டி தூக்கும் காவல்துறை, தலைமறைவான ஆனந்த் நிர்மல்குமார். தவெக பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த நிலையில் நடிகர் விஜய் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இந்த பிரச்சாரத்திற்கு ஏற்பாடு செய்த அக்கட்சி நிர்வாகிகள் சிலரை கரூர் ஏடிஎஸ்பி பிரேமானந்தன் தலைமையிலான தனிப்படை போலீசார் தேடி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. அதாவது இந்த பிரச்சாரத்தை காவல்துறை அனுமதி கொடுத்த குறிப்பிட்ட நேரத்தில் நடத்தாமல் நான்கு மணி நேரம் தாமதமாக துவக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மரங்கள், கடைகளின் மேல் ஏறி அமர்ந்த தவெக தொண்டர்களை கீழே இறங்குமாறு கட்சி நிர்வாகிகள் உத்தரவு போடவில்லை என்று காவல்துறை பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறது. அதோடு மட்டுமின்றி நீண்ட நேரம் காத்திருந்த பொதுமக்களுக்கு குடிநீர் மற்றும் மருத்துவ வசதிகள் எதையும் செய்யாமல் அவர்கள் நிலை தடுமாற வைத்ததும் அந்த கட்சி நிர்வாகிகள் தான் என்று கூறும் காவல்துறையினர் புசி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை கைது செய்ய தேடி வருகிறார்கள். அதோடு நேற்று கரூர் மாவட்ட தவெக செயலாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் இவர்களிடம் நடத்தப்படும் விசாரணைக்கு பிறகுதான் இறுதியாக விஜயிடத்தில் விசாரணை நடத்தப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கிடையே இந்த வழக்கை சிபிஐ வைத்து விசாரிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி தண்டபாணி இடத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தாக்கல் செய்துள்ள மனு நேற்று திட்டமிட்டபடி விசாரிக்கப்படாததால் இன்று விசாரிக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்து இரண்டு தினங்களுக்கு மேலாகிவிட்ட நிலையில் இப்போது வரை எந்த தவெகவினரும் கரூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மக்களை எட்டிக்கூட பார்க்கவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, கரூர் சம்பவத்துக்கு செந்தில் பாலாஜியே காரணம், கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்ட விஜய் ரசிகர். கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு சம்பந்தமாக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்தவர்களோ இதற்கு காரணம் senthil balaji தான், அவர்தான் குண்டர்களை கூட்டத்துக்குள் இறக்கிவிட்டு நெரிசலை ஏற்படுத்தியிருக்கிறார், அதோடு ஒரு கட்டத்தில் காவல்துறையை இறக்கிவிட்டு தடியடியும் நடத்தப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் குற்றச்சாட்டுகளை வெளியிட்டு வருகிறார்கள். இப்படியான நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தவெக கிளை செயலாளர் ஐயப்பன் என்பவரோ இந்த நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழப்பிற்கு முன்னாள் அமைச்சர் senthil balaji தான் காரணம் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். அது குறித்த ஒரு வீடியோவையும் அவர் வெளியிட்டிருக்கிறார்.
அதோடு குறுகிய இடத்தில் தங்களது தவெக பிரச்சாரத்திற்கு இடம் ஒதுக்கியதால் தான் இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் சதி உள்ளது என்று கூறியவர் தனது உயிரையும் மாய்த்து கொண்டுள்ளார். இப்படி ஒரு குற்றச்சாட்டை கூறியவர் தற்கொலை செய்து கொண்டிருப்பது அக்கட்சி வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதோடு இந்த சம்பவத்தினால் தவெக தொண்டர்கள் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கலாம். என்றாலும் எந்த பிரச்சனைக்கும் தற்கொலை ஒரு முடிவல்ல. அதனால் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டாலோ தற்கொலை எண்ணம் ஏற்பட்டாலோ அந்த எண்ணத்திலிருந்து வெளியே வந்து விடுங்கள் என்று பலரும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு அறிவுரை கொடுத்து வருகிறார்கள். அதோடு நடிகர் விஜயும் தனது கட்சியின் தொண்டர்கள் இதுபோன்ற அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது என்று ஒரு அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பலரும் கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு இந்த விவகாரத்தில் இதன் பின்னணியில் senthil balaji தான் இருக்கிறார் என்பதில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் உறுதியாக இருக்கிறார்கள். அதோடு இப்படி ஒரு கருத்தை முன்வைத்துதான் அக்கட்சியின் ஆதவ் அர்ஜுனாவும் உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தனிமைப்படுத்தப்பட்ட விஜய். கரூர் சம்பவத்துக்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த பல நிர்வாகிகளும் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களை கூட தமிழக வெற்றி கழகத்தினர் சென்று பார்ப்பதில்லை. அதே சமயம் சோசியல் மீடியாவில் தமிழக வெற்றி கழகத்தின் சர்ச்சையான கமாண்டுகளை தொடர்ந்து போட்டு வருகிறார்கள். குறிப்பாக விஜயின் லெப்ட் ரைட் ஹேண்டாக இருந்த ராஜ்மோகன், அருண்ஜான் போன்றவர்கள் ஓட்டம் பிடித்து விட்டார்களாம். அவர்களது மொபைல் போன்களும் சுவிட்ச் ஆஃபில் உள்ளன. அது மட்டுமின்றி புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா கூட தற்போது காவல்துறையால் தேடப்பட்டு வருகிறார்கள். அதனால் அவர்களும் தலைமறைவாகிவிட்டார்கள். இதன் காரணமாக தற்போது விஜய் கைவிடப்பட்டுள்ளார். அவருடன் யாருமே இல்லை என்றும் கூறப்படுகிறது. இப்படி தமிழக வெற்றி கழக முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் தலைமறைவாகிவிட்டதால் விஜயும் என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறி போயிருக்கிறாராம். குறிப்பாக நேற்று முன்தினம் இரவு கரூர் மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வகையில் இதுவரை தமிழக வெற்றி கழகத்தினர் இருபத்தஞ்சு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்களாம். இதன் காரணமாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் யாரையும் சந்திக்காமல் தனிமையில் அமர்ந்திருப்பதாகவும் கூறுகிறார்கள்.